பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட தலைப்பை தான் இப்போ பேச போகிறேன். அதாவது எல்லாருக்குமே பூர்வீக சொத்து வந்து எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களா உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட சொத்து தருவாங்க, அதாவது பாகப்பிரிவினை போட்டு தருவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா அந்த பாகப்பிரிவினை சொத்து கிடைக்கும். அதே மாதிரி அப்பாவோட அப்பா இருக்காங்களே, தாத்தா பாட்டி, அவங்களுடைய சொத்துக்களும் கிடைக்கும். இதற்கெல்லாம் வந்து இதற்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது நீங்கள் கேட்குறீங்க, புரியுது. நிச்சயமாக சம்பந்தம் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கும் சில கிரக அமைப்புகள் நிச்சயமாக வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, தொடர்ந்து பேசலாம். இன்றைக்கி வந்து நம்ம குறிப்பாக பூர்வீக சொத்தை பற்றி மட்டும் தான் பேசிட்டு பேச போகிறேன். நிறைய பேர் வந்து பூர்வீக சொத்து இருக்கும், ஆனால் அது லிட்டிகேஷன் சொல்லுவாங்க, பிரச்சனைகள். அந்த அக்கா தம்பி அண்ணன் தம்பிங்க பத்து பேர் குடு ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, அத்தனை பேருக்கும் அது பங்கிடணும் அந்த தாத்தா பாட்டிகளில். இது மாதிரி விஷயங்கள் இருக்கும். இவங்க கையெழுத்து போடணும், அவங்க கையெழுத்து போடணும், அது வந்து சேரணும், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும். ஒரு சிலர் வந்து இல்லை எல்லா க பண சொத்தும் அதையும் சொல்லுவாங்க இல்லையா, அபகரிச்சிருவாங்க, அவங்க மட்டுமே வைத்து கொண்டு ஆட்சி செலுத்துறது, கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி வழக்குகள் போய்கிட்டே இருக்கும். பல வருடங்களாக ஆகி கூட ஒரு சிலர் இன்னும் பதினாலு வருஷமாக கேஸ் நடக்குது மேடம், இன்னும் ஒரு பதில் வரல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறவங்களாம் இருக்காங்க. நமக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் அமைப்பு இருந்தால் மட்டும்தாங்க நிச்சயமாக நம்ம அதை அனுபவிக்க முடியும். எல்லாராலையும் அது கிடைக்காதுன்னு சொல்லலாம். அப்படின்போது அனுபவிக்கிறதுக்கு என்ன மாதிரி ஸ்தானங்கள் ஜாதகத்தில் மிக அவசியம் அப்படின்னு பார்க்குறச்ச, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானத்தில் தான் இந்த பூர்வ புண்ணியம் அந்த சொத்துக்கள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது அந்த கட்டத்தையும் பார்க்கணுங்க. சரிங்க, அப்படின்னும் பொழுது அதில் என்ன விஷயத்தை வச்சு ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னா, அங்கே சில பாபகரங்கள் இருந்திருக்கலாம், அல்லது வந்து அந்த பாபகரங்களை மற்ற பாபகரங்கள் பார்க்கலாம், இணைந்து இருக்கலாம், அதே ஒன்றுக்கு மேற்பட்ட பல கிரகங்கள் வந்து அங்கே உட்காந்துருக்கலாம். இதெல்லாம் இருக்கிறதுனாலையும் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வந்து இழுத்துட்ருக்கோம். அதுவும் தசாபுதின்றது ரொம்ப மிக மிக முக்கியம். தசாபுதின்றது என்னென்னா, ஒரு காலகட்டம், இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு இது கிடைக்கணுன்ற விதி இருக்குன்றது எதை மூலியமாக பார்க்க முடியும்னா தசாபுத்தி என்று சொல்லக்கூடிய வச்சு தான் இது நமக்கு ஃபேவரான சாதகமான தசை. அதுவும் அந்த அந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட தசைகள் நமக்கு நடந்து இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது கிடைக்குங்க. அது வர வரைக்கும் கூட கிடைக்காது. பத்து வருஷம் அது இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை அப்படின்னும் நிச்சயமாக அது அமை அமையறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதே மாதிரி அந்த இடத்துல யார் யார் இருக்காங்க, இருந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுபகிரகங்களுடைய தன்மைகள் இருக்கலாம். சுபகிரகங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுபகிரகம் சொல்லுவாங்க, புதன் வந்து சுபகிரகம் சொல்லுவாங்க, சந்திரன் அதுவும் வளர்பிறை சந்திரன் வந்து சுபகிரகம் என்று சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சுக்கிர பகவான் சுபகிரகம். இது மாதிரியான கிரகங்கள்லாம் வந்து அந்த ஸ்தானத்தில் பஞ்ச அதாவது நான் சொன்ன பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து அதுவும் நீச்சம் பெறாமல் பகை பெறாமல் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த ஸ்தானங்களில் மறைந்து இராமல் மற்ற கிரகங்களுடைய அதாவது பாப கிரகங்களுடைய சேர்க்கைகள் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த பூர்வ புண்ணியம் சொத்துக்கள் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து அடையுங்க. தாத்தா பாட்டியோட அப்படியே வழி வழியாகவே அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எளிமையாகவே அவர்கள் பெறுவார்கள். ஈஸியாக உடனே தாத்தா பிறந்தாங்கன்னா அடுத்து டக்கு டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கெலாம் போய் சைன் போடணுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து அப்படிலாம் இருக்கவே இருக்காது. அது அலைஞ்சி போராடி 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 சி இந்த சொத்தே வேணான்ற அளவுக்கு ஒரு சலிப்புத்தன்மை பெறக்கூடிய அளவிற்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள்லாம் வந்திருக்குங்க. ஸோ நம்ம என்ன விஷயம்னா இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா அந்த ஸ்தானம் வெறும் வந் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருக்குல்ல, அதை மட்டுமா பார்க்க வேண்டும்? ம் இன்னொரு முக்கியமான கிரகம் இருக்குங்க, அதுதான் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூமிக்காரகன் என்று சொல்வார்கள். அது நம்ம சொல்லுவாங்களே மங்கள் மங்கள் காரகன் என்றாலும் செவ்வாய் தான் குறிக்கும். செவ்வாய் மிக அருமையாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு அந்த வீட்டு யோகம், அந்த பூர்வீக சொத்து யோகங்கள் அதுவும் முக்கியமாக பங்கு பெறுகிறது. அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது பூர்வீக சொத்துக்களுடைய பெறக்கூடிய நிலையும் இருக்க வேண்டும். அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது சச யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோ சச என்று சொல்லக்கூடிய சனியோடைய சனியால் வரக்கூடிய யோகமும் மற்றும் ரூச்சக யோகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயால் வரக்கூடிய யோகங்களும் பெற்றிருந்து இவ்வாறு இருந்தால் அவர் பூமிக்கு அதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு யோகமும் நிச்சயமாக அவங்களுக்கு உண்டாகும். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சியாக உச்சமாக பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றும் அந்த ஸ்தானாதிபதியும் மிக முக்கியமான அம்சங்க. அந்த இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்றது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மாறுபடுவார்கள். அந்த கிரக அமைப்பு அவர் வந்து அனிச்சமாகவோ உச்சம் அதை பகை பெற்றோ அல்லது வந்து மறைந்து இருந்தாலோ நிச்சயமாக அவர்களுக்கு அந்த பலம் அந்த பூர்வீக சொத்தினை வாங்குவதற்கு பெறுவதற்கு பல தடைகள் ஏற்பட்டு பின்பு வெறும் ரொம்ப காலகட்ட வெறும் க சொல்லுவாங்க இல்லையா, காலதாமதமான பிறகு அவர்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இதற்கும் ஜாதகத்திற்கும் அதிகமானவே ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்போ பூர்வீக சொத்து வந்து எப்படி இருக்கணும்னா அந்த ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பலமாகவும் சுபகரங்களுடைய பார்வையும் சேர்க்கையும் மற்றும் அந்த கிரக அதிபதியும் சுபகிரகமாக இருந்து அவர்களும் ஒரு கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த ஸ்தானங்களிலும் மற்றும் திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்களிலும் எல்லாம் வீற்றிருந்தால் மிக அருமையாகவே அவர்களுக்கு இந்த பூர்வீக சொத்து யோகங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தொடர்ந்து வந்து நம்ம பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வந்து அதே மாதிரி ஆட்சியாகவும் உச்சமாகவும் மறைந்திராமல், முக்கியமாக மறையக்கூடாத கிரகங்கள்லாம் நம்ம வெளிப்படையாக அழகாக உச்சமாக ஆட்சியாகவும் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் இந்த பூர்வீக சொத்துக்கள் பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. அந்த ஒரு சில கோர்ட் கேஸ்லாம் போயிட்டுருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் வரல வரல வரா மாதிரி இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படின்வாங்க, திருப்பி இழுப்பாங்க, அப்படி ஜட்ஜை மாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே போகும். ஆனால் அதுக்குத்தான் நம்ம ஜாதகம் பார்க்கணும்னு சொல்கிறதுங்க. நமக்கு எந்த நேரத்தில் வரும்ன்றது ஒரு ஜாதக கட்டத்திலேயே கண்டுபிடித்து விட முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உடனுக்குடனே உங்களுக்கு எல்லாமே கிடைத்து விடுங்க. இதை வந்து மனிதர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ ஜாதகம்ன்றது நமக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி சொல்லுவாங்களே, கூகுள் மேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்முடைய ஜாதகமும் ஒரு கூகுள் மேப் மாதிரி நம்முடைய வாழ்க்கையுடைய வழியை அதை காட்டுவதற்கு மிக சிறந்த ஒரு கருவியாக நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம எந்த ஒரு விஷயமாக இருந்தால் நமக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குமா என்று தெரிந்துவிட்டு நம்ம அதில் இறங்கலாம். இல்லையா சமாதானமாக என்ன கொடுக்குறீங்களோ அதை வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. இதற்குத்தான் வந்து நம்ம ஜாதகம் பார்த்து விட்டு நம்ம செய்யணுமே தவிர மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய் என்பது பூமி காரகன் என்று சொல்லலாம். இவ்வாறான பிரச்சனை இருக்கிறவர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து முடிந்தால் பழனிக்கு சென்று வாருங்கள். இந்த மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கவங்க அந்த மாதிரிலாம் முருகரை வந்து வழிபடுங்கள். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அந்த முருகப்பெருமான் தான். அவரை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். அதாவது இந்த பூர்வீக சொத்துக்கள் நமக்கு பெற வேண்டும் என்றால், நமக்கு இருக்கா இல்லையா என்பதை நன்கு தெரிய வேண்டும் என்றால் அவரவர் ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இருக்கா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அதே மாதிரி அந்த கிரக அமைப்புடைய தசாபுத்திகள் எல்லாமே நமக்கு கிடைக்குமான்னு நம்ம பார்க்கணுங்க. அதற்கு ஏற்ற பரிகாரங்கள் சில இதெல்லாம் இருக்குது. அவங்கவுங்க ஜாதகத்தில் வேறுபடும். பொதுவாக முருகப்பெருமானை வழிபடுவது மிக நல்லது. நான் அதுவும் வந்து நம்ம குறிப்பாக நம்ம கிடைக்குமா கிடைக்காதான்ற விஷயங்கள், அதற்கு கிடைப்பதற்கு என்ன செய்யலாம் பரிகாரம் என்பது தனித்தனியான ஜாதகத்தை பார்த்து நம்ம அறிந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக தங்களுடைய சொத்துக்கள் வந்து சேரும். இன்று நம்ம வந்து இந்த தலைப்பை பார்த்தோம். மீண்டும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.